தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம் ஆம்பல் அணியின் பதினோராவது வார வணிக கூட்டத்தில் Maduravoyal Talk ஆசிரியரும் எஸ்கே அகாடமி ஆஃப் அக்குபஞ்சரின் நிறுவனருமான முனைவர் கே பாண்டி சுபா வாழ்வியல் வணிகமும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். ஆம்பல் அணியின் தலைவரும் வேர்ல்ட்ஸ் டெக்னாலஜிஸ் உரிமையாளருமான சகாயராஜ் அவர்களும், திவ்யம் ஆர்கானிக்ஸ் உரிமையாளரும் ஆம்பல் அணியின் செயலாளருமான முருகானந்தம் அவர்களும், சினிமாக்காரன் டுவெண்ட்டி ஃபோர் குரூப்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் ஆம்பல் அணியின் பொருளாளருமான மாலிக் அவர்களும், Sri Venkateswara sweets and bakery உரிமையாளர் சாமி அவர்களும், லோட்டஸ் ஸ்டுடியோ உரிமையாளர் உஷா பாலாஜி அவர்களும், திருமலா ரூபிங் சென்டர் உரிமையாளர் கார்த்திகேயன் அவர்களும், டயல்டெட் சர்வீஸ் உரிமையாளர் தமிழ்வேலன் அவர்களும், இன்ஸ்டா ஃபுட் மேனேஜர் ரமணன் அவர்களும், டிஆர்ஜி ட்ரேடர்ஸ் உரிமையாளர் ராஜேந்திரன் அவர்களும், அக்ரிஃபுட்ஸ் டைரக்டர் சண்முகம் அவர்களும், அம்பர்லா ஹாலிடே டைரக்டர் ஜெயபிரகாஷ் காசி அவர்களும் கலந்து கொண்டனர்.